வணக்கம் மக்களே, நான் உங்கள் சிக்ஸ் ஃபேஸ். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, பாருங்க,
பறக்கிற மீனுங்க அப்படி சொல்லுவாங்க இதை, கோலா. இது பாருங்க, இதுக்கு ரெக்கெல்லாம் உண்டு. இது பாருங்க, மற்ற மீனை மாதிரி இருக்காது, இது ரெக்கை இருக்கும் இந்த மீனுக்கு. இது தாங்க பறக்கிற மீன். இதுக்கு பேர் வந்து கோலான்னு சொல்லுவாங்க. அதாங்க இப்போ நம்ம வந்து
வறுக்க போகிறோம்.
எப்படி பண்ணலாம், சுத்தம் பண்ணலான்றது பாருங்கள். இந்த ரெக்கையெல்லாம் முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெக்கையை கட் பண்ணிவிட்டு அது அது மேலே இருக்கிற செதால், இது மேலே வந்து செதில் இருக்குங்க. அந்த செதில்லாம் வந்து இதை மாதிரி எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. இப்போ நம்ம வறுக்கிறதுனால சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாங்க. உள்ளே இருக்கிற குடல்லாம் வந்து இது மாதிரி சுத்தம் பண்ணிடலாங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.
அவ்வளோதாங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அது வாலெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடலாங்க. மீன் சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சுங்க.
ஈ இருந்தால் தான் நல்ல மீன்.
இப்போ நம்ம என்ன செய்யலாம்,
ஈ முக்கியம்.
சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாங்க. ஏன்னா வறுக்கிறதுக்காக முழுசாகவும் போடலாம். இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக போட்டு வறுக்க போகிறோங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவை தேவையான அளவுக்கு உப்பு, எலுமிச்சம்பழ சாறு, கார்ன் மாவு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போது நல்லா இதை கலந்துக்கலாங்க.
நல்லா கலந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. வானல் காஞ்சிருச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் மீனை போட்டுக்கலாம். மீனை நல்லா போட்டு பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எண்ணெயில் மீன் எவ்வளோ அழகாக கொதிக்குது பாருங்கள். இதை அப்படியே லேசாக திருப்பி கொடுத்துடலாங்க. பக்குவமாக திருப்பி கொடுக்கணுங்க. ஏன்னா மீன் உடையறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் பொறுமையாக செஞ்சோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. பொதுவாக நம்ம மீன் வறுக்கும் போதுங்க ரொம்ப சிம்மில் வச்சுக்கணுங்க. தீ வந்து அதிகமாக வைக்கக்கூடாதுங்க. தீ அதிகமாக வச்சோம்னா உள்ளே வேகாது, மேலே பார்த்தீங்கன்னா கருகிடும். நம்ம ஸ்லோவாக ஃப்ளேமில் வேக வச்சோம்னா நல்லா அருமையாக வந்திருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள். எடுத்துடலாங்க.
மேலே இருக்கும்.
அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு. மீன் எடுத்துட்டோம். இப்போ இந்த மீனை நான் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி மீன் வாங்கி செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.